வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்வல் கோல்டு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்வல் கோல்டு மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுவதற்காகவும் சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துவதற்காகவும் இது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இது முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான மருந்துனே சொல்லலாம். இந்த மருந்து யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாதுங்க. யார் வேணாலும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, ஆண்மை தன்மையே கிடையாது, கடுவளவு கூட கிடையாதுங்க. அந்த பெண்ணினுடைய உணர்ச்சியோ ஞாபகமோ எதுவுமே நினைப்பே வரமாட்டிருக்கு அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. இதை பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சா அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, இதை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் அளிக்கக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, இதை பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் அளிக்கக்கூடிய சூப்பரான மருந்து சொல்லலாம். இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசானாலும் சரி, முப்பத்தஞ்சு வயசானாலும் சரி, நாற்பத்தஞ்சு வயசானாலும் சரிங்க, இல்லை இருபத்தஞ்சு வயசானாலும் தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பு வைக்கும்போது அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுது, வெளியவே வெளியேறிடுது, அதுக்கப்புறம் ஆணுறுப்பு துவண்டு போகுதுன்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வந்து என்ஜாய் பண்ண முடியலன்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த மருந்து அனுப்பி தரேன். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, கண்டிப்பாக அனுப்பி தரேங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. இது யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தக்கூடிய முதல் நாள்லேயே வந்து ரிசல்ட் அடிக்கக்கூடிய சூப்பரான ஒரு பொருளை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களை அனுப்பித்தரேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் அளிக்கக்கூடிய சூப்பரான ஒரு பொருள் சொல்லலாம்.